ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மனுஷஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் மீதெங்கும் குடியிருக்க செய்து முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் குறித்திருக்கிறார்.
இந்த உலகத்திலே நடைபெறுகிற எல்லா காரியங்களை குறித்தும் தேவனிடத்திலே ஒரு தீர்மானம் இருக்கின்றது. சம்பவிக்கிறவைகள் எல்லாம் அவருடைய தீர்மானத்தின்படிதான் சம்பவித்துக் கொண்டிருக்கின்றது. அவருடைய திட்டத்திற்கு மாறான ஒன்றும் இந்த உலகத்தில் நடக்கிறதில்லை. நம்முடைய ஆண்டவர் இந்த பூமியிலே காணப்படக்கூடிய எல்லா மனுஷ ஜாதிகளையும் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணினார். அவர்களை இந்த பூமியின் மீதெங்கும் குடியமர்த்தி அவர் எப்படி அவர்களுடைய காலங்களை குறித்து தீர்மானம் பண்ணியிருந்தாரோ, அவர்கள் எந்தெந்த பகுதிகளிலே குடியிருக்க வேண்டும் என்று எல்லைகளை வகுத்திருந்தாரோ அதன்படியே அவர்களை கர்த்தர் நடத்துகிறார். இந்த பூமியிலே பல கண்டங்கள் இருக்கின்றது. பல பாஷைகளை பேசுகிற மனுஷர்கள் இருக்கிறார்கள். நிறத்திலும் இனத்திலும் வித்தியாசம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாரை குறித்தும் தேவன் ஒரு திட்டத்தை தம்மிடத்திலே வைத்திருந்தார். இவைகளிலே சில நாடுகள் குறிப்பிட்ட காலங்களிலே மேலோங்கி இருந்திருக்கிறார்கள். இதுபோல ஒவ்வொரு மனுஷனை குறித்தும் தேவன் திட்டம் வைத்திருக்கின்றார். இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தைகளை கவனித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் வாழ்க்கையிலே தேவனால் தீர்மானிக்கப்பட்ட நல்ல காலங்கள் கர்த்தரிடத்தில் இருக்கிறது. ஒருவேளை இவ்வளவு பிரயாசப்பட்டு நம்மால் முன்னுக்கு வர முடியவில்லையே என்று நீங்கள் நினைக்கலாம். உங்களுக்கென்று வளர்ச்சிக்கும் மேன்மைக்கென்றும் தேவன் குறித்த ஒரு காலம் உண்டு. அந்த காலம் வரும்பொழுது நிச்சயமாக நீங்கள் மேன்மை அடைவீர்கள். அதுபோல குடியிருப்பின் எல்லைகளையும் தேவன் குறிக்கின்றார். பெரும்பாலும் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம், தங்களுக்கு குடியிருக்க ஒரு இடம், ஒரு வீடு இவைகள் வேண்டும் என்பது. அநேகருக்கு அது கை கூடுகின்றது, பலருக்கும் அவைகள் கைகூடாமல் போய்விடுகின்றது. இந்த வசனம் சொல்லுகிறதை பாருங்கள். நீங்கள் குடியிருக்கும்படி எல்லைகளை தேவன் முன்னதாக குறித்திருக்கின்றார். ஆகவே உங்கள் வாழ்க்கையின் நல்ல நாட்களையும் நீங்கள் குடியிருக்க வேண்டிய இடங்களையும் எல்லைகளையும் தேவன் முன்குறித்திருக்கிறார். ஏற்ற காலத்திலே அவைகள் உங்கள் வாழ்க்கையிலே வந்து நிறைவேறும். சோர்ந்து தளர்ந்து போக வேண்டாம். என் வாழ்க்கை மட்டும் இப்படி ஆகிவிட்டதே என்று வருத்தப்பட வேண்டாம், சஞ்சலப்பட வேண்டாம். வேத வசனம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். நீங்களும் வாழ்ந்திருப்பீர்கள். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையிலே எங்கள் வாழ்க்கையை குறித்தும் நீர் தீர்மானித்திருக்கிற நல்ல காலங்களையும் குடியிருப்பின் எல்லைகளையும் உம்முடைய மனதில் இருக்கிறபடியே குறித்த காலத்திலே நீர் அவைகளை நிறைவேற்றப் போகிறீர் என்கிற நல்வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவைகளை நிறைவேற பெற்றுக்கொள்ள தகுதிப்படுத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.